இன்றைக்கி நம்ம வயலுக்கு ரெண்டாவது உரம் போடுறதுக்காக உரம் எடுக்க போகிறோம். எப்போவுமே இந்த சாக்கை பிரிக்கவே முடியாது. இன்றைக்கி என்னமோ அதிசயமாக நூலை பிரித்த உடனே சாக்கை பிரிஞ்சு வந்துருச்சு. பிரித்தோன்னே நாங்களும் இப்போ சாக்கில் உரத்தையெல்லாம் அள்ளிக்கிட்டு பக்கெட்லேயும் அள்ளிக்கிட்டு வயலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டோம். நாங்கள் உரம் வாங்கி 2 நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே உரம் கட்டியாயிருச்சு. அதை உடச்சி விட்டுட்டு நாங்கள் வயலுக்கு உரம் போட ஆரம்பிச்சிட்டோம். இதை நாங்கள் வயலுக்கு போடுற ரெண்டாவது உரம். வயலுக்கு உரம்னா போட்டுட்டு சுற்றி மோட்டை போகுதான்னு சுற்றி பார்த்துட்டு நாங்கள் அடுத்த வயலுக்கு கிளம்பிட்டோம். அடுத்த வயலில் சந்திப்போம். பாய்.